அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஓணம் பண்டிகையோட சுவாரஸ்யமான பின்னணியை பத்தி பார்க்க போறோம். இது கேரளாவில் ரொம்பவே கொண்டாடப்பட ஒரு பண்டிகை. நீங்க இதுவரைக்கும் ஓணம் கொண்டாடாவிட்டாலும் இந்த கதை உங்களை நிச்சயம் புன்னகைக்க வைக்கும்னு நான் நம்புறேன். ஓணம்னா வெறும் பூக்களும் இல்லை, பூக்களம் விருந்து. இது மகாபலிங்க ஒரு புகழ்பெற்ற மன்னரை பத்தின கதை. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி மகாபலி மன்னர் கேரளாவை ஆட்சி செஞ்சாராம். அவர் ரொம்ப நல்லவர், தாராள குணம் கொண்டவர். அதனால் அவரோட மக்கள் எப்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா தேவர்களுக்கு அவர் மேல பொறாமை வந்துடுச்சு. அதனால விஷ்ணு பகவான் வாமனருங்க ஒரு குட்டி பையன் வேஷம் போட்டு மகாபலி கிட்ட 3 3 அடி நிலம் கேட்டாராம். மன்னரும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனா ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் வாமனர் பெருசா வளர்ந்தாராம். மூணே மூணே அடியில அவர் நிலம், ஆகாயம், பாதாளம் எல்லாத்தையும் அளந்து மகாபலிய பாதாள உலகத்துக்கு அனுப்பிட்டாரு. ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மகாபலிக்கு தன் மக்கள் மேல இருந்த அன்பு ரொம்பவே பெருசு. அதனால விஷ்ணு பகவான் அவருக்கு ஒரு வரம் கொடுத்தாரு. வருஷத்துக்கு ஒரு தடவை மகாபலி தன் மக்களை பார்க்கவும் அவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்க்கவும் வரலான்னு வரம் கொடுத்தாரு. அதுதான் ஓணம். எல்லாரும் அவங்க அன்பான நிறை வீட்டுக்கு வரவேற்கும் நாள் ஓணம். அப்போ வீடுகளை பூக்களால அழகா அலங்கரிப்பாங்க. இதுக்கு பூக்களம்னு பேரு. குடும்பங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து பெரிய விருந்து சாப்பிடுவாங்க. இதுக்கு ஓணம் சத்யான்னு பேரு. படகு போட்டிகள், அழகான நடங்கள், எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச பட்டு புடவைகள், முண்டுகன்னு புது உடை உடுச்சி இருப்பாங்க. தமிழர்களுக்கும் இது இயற்கையையும் அறுவடையையும் ஒற்றுமையும் கொண்டாட்டும் ஒரு நேரம். அதனால அடுத்த முறை நீங்க அந்த அழகான ஓணம் படங்களை பார்க்கும்போது மகாபலி, அவரோட பொக்கால ஆட்சி, அப்புறம் எங்க இருந்தாலும் எல்லாரையும் ஒன்னா சேர்க்க ஒரு பண்டிகை இது எல்லாம் நினைச்சு பாருங்க. அதுதான் ஓணத்தோட மேஜிக். உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் இனிய ஓணம் வாழ்த்துக்கள்.